ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அன்பினசுரனுனை அணைக்கத் துடிக்கிறேன் நாவல் பகுதி இருபத்தி ஒன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அறைக்கு வந்த உயிர் படுக்கையிலிருந்து தலையணை போர்வை இரண்டையும் எடுத்து தரையில் போட்டான். உடைகளை மாற்றி வந்தவன் போர்வையை தரையில் விரித்து படுத்தும் கொண்டான். ஆனால் அவன் விழிகள் அக்னியை எதிர்பார்த்து காத்திருந்தது. அரை மணி நேரமாகியும் அவள் வந்த பாடில்லை. எழுந்து மாடிக்கு வந்தான். மாடியில் ஒரு மூலையில் அமர்ந்திருப்பவளின் விழிகளிலிருந்து நிறைந்து வழியும் கண்ணீர் நிலவின் ஒளியில் பளபளவென மின்னியது. குளிர் சிறிது அதிகமாகவே இருக்கிறது. வீசிய காற்று உயிரின் உடலை சில்லென்று தழுவிச் சென்றது. அவளுக்கும் குளிர்கிறது. பட்டு சேலையை இழுத்தி போர்த்தி கொண்டவள் சற்று தள்ளி நிற்கும் உயிரை கவனிக்கவில்லை. முழங்கால்களின் இடையில் முகத்தை புதைத்துக் கொண்டவளை வாரி அணைக்க உயிரின் மனம் துடிக்கவே செய்கிறது. ஆனாலும் ஏதோ ஒன்று தடுக்கிறது. சிறிது நேரம் அங்கேயே அப்படியே நின்றவன் திரும்பி அறைக்கு வந்துவிட்டான். ஆனால் அவனுக்கு உறக்கம் வரவில்லை. அறைக்குள் குறுக்கும் நெடுக்கும் அவன் நடந்து கொண்டிருக்க அவனது விழிகளை உறக்கம் தழுவ ஆரம்பித்தது. தரையில் விரித்திருந்த போர்வையில் அவன் படுத்துக் கொண்டான். அப்போதுதான் கதவு திறக்கப்படும் சத்தம் லேசாக அவன் செவியை எட்டியது. சத்தம் இல்லாமல் கதவை திறந்து கொண்டு உள்ளே வருகிறாள் அக்னி. விழிகளை திறந்து பார்த்தவன் அக்னி அறைக்குள் வருவதை கண்டதும் சட்டென்று விழிகளை மூடி உறங்குவது போல் பாசாங்கு செய்தான். தரையில் படுத்திருப்பவனை கண்டு அவள் இதயம் வலித்தது. அவன் அருகில் வந்தவள், நான் தானே தப்பு பண்ணேன், நீங்க ஏன் தண்டனை அனுபவிக்கணும்? நீங்க பெட்ல படுங்க, நான் கீழே படுக்கிறேன். விழிகளை திறந்து அவளை பார்த்தவன், என்னை பொறுத்த வரைக்கும் நீ இப்போ எனக்கு ஒரு விருந்தாளி மட்டும்தான். உனக்கு விவாகரத்து கொடுத்து உன்னை பத்திரமா உன்னுடைய வீட்டுல அனுப்பி வைக்கிற வரைக்கும் ஒரு விருந்தாளியை எப்படி பார்த்துப்பேனோ அந்த அளவு பத்திரமா நான் உன்னை பார்த்துப்பேன். அது என்னுடைய கடமை என்று கூறியவன் விழிகளை மூடிக்கொள்ள அவளும் தலையணை போர்வை இரண்டையும் எடுத்து தரையில் போட்டு படுத்துக் கொண்டாள். ஆறாத காயங்கள் வலிக்கவே செய்தன. அவள் உடலில் காயங்கள் முழுமையாக ஆறவில்லை என்பது அவனுக்கும் தெரியும். தரையில் படுத்தவளை கோபமாக முறைத்தவன், உன்னை யார் கீழே படுக்க சொன்னது என்று கேட்டான். அதை காதில் வாங்கி கொள்ளாதவளாக அவனுக்கு முதுகை காட்டி அவள் படுக்க, உன்கிட்டதான் கேக்குறேன், உன்னை யார் தரையில படுக்க சொன்னது? அது ஏன் விருப்பம், அது எதுக்கு நீங்க கேக்குறீங்க? தேவையில்லாம என் கோபத்தை தூண்டாத அக்னி, மேல படு. நான் இங்க படுத்துட்டு போறேன், அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? உடம்புல காயம் இன்னும் ஆறல, இவ்வளவு பாசம் இருக்குதுல்ல, அப்புறம் ஏன் தேவையில்லாம என்ன காயப்படுத்துறீங்க? பாசமா? ஊமையிலையா? யார் சொன்னா? ஆறாத காயத்தோட தரையில படுத்தா வலிக்கும்னு தான் சொன்னேன். நீ இல்ல, உன் இடத்துல யாரா இருந்தாலும் நான் இப்படிதான் சொல்லியிருப்பேன். அதுக்காக அது காதல் பாசம்னு எல்லாம் தப்பா நினைக்காத, அது ஒரு மனிதாபிமானம்.
யாரோட மனிதாபிமானமும் எனக்கு தேவையில்லை என்றவள் விழிகளை மூடிக்கொள்ள, அக்னி உன்னதான் சொன்ன, எந்திரிச்சு மேலப்படு. அவன் குரலை உயர்த்த பிடிவாதம் பிடித்தால் அவனது கோபம் இன்னும் அதிகமாகும் என்பதால் அமைதியாக எழுந்து படுக்கையில் படுத்தாள் அக்னி. ஆனால் உறக்கம் வரவில்லை. காலை அக்னி எழும்போது உயிர் தரையில் இல்லை. அவனது தலையணையும் போர்வையும் படுக்கையில் இருக்கிறது. சுவர் கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தாள். அது ஒன்பது மணியை காட்டியது. மெல்ல எழுந்து அவள் படுக்கையில் சாய்ந்து அமர்ந்தாள். அவள் உடுத்தி இருக்கும் பட்டு சேலை உயிர் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தது. அதை ஆசையாய் அவள் கரம் வருடியது. நந்திதா உங்க வாழ்க்கையிலிருந்து முழுசா விலகி இருந்தா, உங்க மனசுல நந்திதா துளி கூட இல்லைன்னு எனக்கு உறுதியா தெரிஞ்சிருந்தா வெக்கத்தை விட்டு நேத்து நைட்டே நான் உங்களை சமாதானம் செஞ்சிருப்பேன். ஆனா இப்ப இருதலை கொள்ளி எறும்பா தவிக்கிறேன். நந்திதாவும் வேண்டாம் நானும் வேண்டான்னு நீங்க சொல்லும் போது ரெண்டு பேர்ல உண்மையா நீங்க யார வேண்டான்னு நினைக்கிறீங்கன்னு சத்தியமா எனக்கு புரியல. நான் வேண்டான்னு நீங்க முடிவு பண்ணா நீங்க விவாகரத்து கொடுக்கற வரைக்கும் நான் காத்திருக்க மாட்டேன், நானே போயிடுவேன். நந்திதா வேண்டான்னு நீங்க முடிவு பண்ணிருக்கீங்கன்னா சத்தியமா நான் உங்களை நந்திதாவுக்கு இல்ல யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். உங்க மனசுல என்னன்னு எனக்கு தெரியலையே. இப்போ உங்க மனசு யார விரும்புது யார வெறுக்குது எனக்கு புரியல. கடவுளே, அவர் மனசுல என்ன இருக்குன்னு நீதான் எனக்கு புரிய வைக்கணும். மனமாற இறைவனை வேண்டிக் கொண்டவள் பட்டு சேலையை வருடியபடியே அமர்ந்திருக்க கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தாள் சுந்தரி. அவள் கையில் ஒரு கப் டீயும் இருக்கிறது. சுந்தரியை கண்டதும் ஒரு புன்னகையை இதழில் ஒட்ட வைக்க முயன்ற அக்னி தோற்று போனாள். ரொம்ப சிரமப்பட்டு சிரிக்க முயற்சி பண்ண வேண்டாமா. அந்த நந்திதா அவ அப்பா அம்மா கிட்ட நேத்து ராத்திரி நடந்த கூத்த சொல்லி சொல்லி சிரிக்கிறா. அதை நானும் கேட்டேன். அக்னியின் விழிகள் பனித்தது. எங்க பாருமா, முதல்ல நந்திதா சொன்னதை நம்பி நானும் உன்னை தப்பா நினைச்சிட்டேன். ஆனா உயிர் தம்பி உன்னை உண்மையா நேசிக்கிறாரு. அதை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இந்த நந்திதாவுக்கு என்னால சப்போர்ட் பண்ணவே முடியலம்மா. இது உன்னுடைய வாழ்க்கை, அது எப்படி இருக்கணும்னு முடிவு பண்ண வேண்டியது நீதான். தேவையில்லாம கண்டவங்களை உன் வாழ்க்கையில நுழைய விடாத. இப்ப உனக்கும் உயிர் தம்பிக்கும் இடையில ஏதோ பிரச்சனை ஓடிட்டு இருக்குன்னு எனக்கும் தெரியும். அந்த பிரச்சனையை இங்கேயே இருந்து முடிக்க பாருமா. தப்பி தவறி கூட உயிர் தம்பியை விட்டுட்டு உன் வீட்டுக்கு போயிடாத. அது நீ எடுக்கிற பெரிய முட்டாள்தனமான முடிவா இருக்கும். புரியுதுக்கா? எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவர் மனசுல நான் துளி கூட இல்லைன்னு முடிவாகிற வரைக்கும் நான் இங்கேயே தான் இருப்பேன். இது இதுதான் அக்னி. சரி, டீயை குடிச்சிட்டு சீக்கிரமா குளிச்சுட்டு வா. டைம் எவ்வளவு ஆகுதுன்னு நினைச்ச? ஒன்பது மணி ஆயிடுச்சு. உயிர் தம்பி ஆபீஸுக்கு போயிட்டாரு. எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க. நீ மட்டும்தான் பாக்கி. கீழே வா, சீக்கிரமா குளிச்சுட்டு கீழே வா. சுட சுட தோசை ஊத்தி கொடுக்குறேன். சரிக்கா. டீயை வாங்கி பருகி முடித்தவள் எழுந்து குளியல் அறைக்கு சென்றாள். அவள் குளித்து விட்டு மாடி இறங்கி வரும்போது ஹாலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த நந்திதா வாய் விட்டு சிரித்தாள். அக்னி இறங்கி வருவதை கண்டதும் அவள் இன்னும் சத்தமாக சிரித்தாள். சில பேருக்கு தான் தான் இந்த வீட்டோட மகாராணின்னு நினப்பு.
ஆனா பாவம், நேத்து அந்த நினைப்புல பெரிய ஆப்பா வந்து விழுந்துருச்சு. பெட்டி படுக்கையை சுருட்டிக்கிட்டு வெளியே போக வேண்டிய நேரமும் வந்துடுச்சு. நந்திதா ஏளனமாக கூற, நந்திதா நீ யார பத்தி பேசிட்டு இருக்க? உயிரின் அம்மா சிறிது கோபமாக கேட்டார். அத்தை, நான் பேசுறது யார பத்தின்னு உங்களுக்கு புரியலையா? எல்லாம் உங்க மருமக அக்னிய பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். அத்தா மனசுல என்ன இருக்குன்னு தெரியாம நீங்க ஓடி போய் இவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்களே, இது உங்களுக்கு தேவையா? நேத்து நைட்டே அத்தா மனசுல இவ துளி கூட இல்லைன்னு அத்தா முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமாவே இவ ஏன் தான் இந்த வீட்டுல இப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கான்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. அக்னியை பார்த்த உயிரின் அம்மா, என்னம்மா இவ என்ன சொல்றா, எனக்கு எதுவும் புரியல. உனக்கும் உயிருக்கும் இடையில ஏதாவது பிரச்சனையா? அத்த, பிரச்சனை தான். எதனால, எப்படி பிரச்சனை வந்தது? இல்ல அத்த, நான் எதையும் சொல்ல விரும்பல. ஒரு நாளும் நான் இவளை காட்டி கொடுக்க மாட்டேன்னு இவளுக்கு வாக்கு கொடுத்திருக்கேன். அந்த வாக்கு நான் ஒரு நாளும் மீற போறதில்ல. அவளாதான் அவளை காட்டி கொடுத்துட்டு இருக்கா. ஆமாடி, நானா தான் என்ன காட்டி கொடுத்துட்டு இருக்கேன். நேத்து அத்தானுக்கும் என்ன நான் தான் காட்டி கொடுத்தேன், உன்னையும் நான் தான் காட்டி கொடுத்தேன். இப்ப என்ன, எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போட்டும். அத்தை, இது பெரிய உலக மகா ரகசியம் எல்லாம் கிடையாது. அத்தானுக்கு சின்ன வயசுல இருந்தே என் மேல ஒரு காதல். ஆனா எனக்கு அத்தானை பார்த்தாலே ஒரு பயம். எப்ப பாரு சிறு சிறுன்னு மூஞ்சிய வச்சுட்டு இருக்கிறவரை எந்த பொண்ணு காதலிப்பா, எந்த பொண்ணுக்கு பிடிக்கும் சொல்லுங்க? எனக்கும் அவரை பிடிக்கல. அதனாலதான் அத்தான் கிட்ட இருந்து என்ன காப்பாத்துன்னு சொல்லி இவகிட்ட கெஞ்சினேன். எனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் இவ அத்தான ஒரு தலையா காதலிக்கிறா, அதனால கல்யாணத்தை நிப்பாட்டி அத்தான கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு நானே ஒரு கதையை கட்டிவிட்டேன். மத்தபடி இவ அத்தான காதலிக்கவும் இல்ல, அதுக்காக அத்தான கல்யாணம் பண்ணிக்கவும் இல்ல. எனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக அத்தான கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இப்ப இந்த சொத்தை எல்லாம் பார்த்து மயங்கி போய் அத்தான் கூடவே செட்டில் ஆயிரணும்னு முடிவு பண்ணிட்டா. உண்மையை தெரிஞ்சனா அதை எப்படி ஒத்துப்பேன்? அதுதான் நடந்த விஷயத்தையெல்லாம் நேத்து அத்தான் கிட்ட சொல்லிட்டேன். அத்தானும் நீயும் எனக்கு தேவையில்லை, உனக்கு உதவுன இவளும் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமாவும் இந்த வீட்லயே உட்கார்ந்துட்டு இருக்கா. அது ஏன்னு நீங்களே கேளுங்க. அவ இந்த வீட்டுல உட்கார்ந்து இருக்காம வேற எங்க போகணும்னு நினைக்கிற நந்திதா? அவ இந்த வீட்டு மருமக, உயிரோட மனைவி. அது இல்லைன்னு ஆகுற வரைக்கும் அவ இந்த வீட்டுலதான் இருப்பா. அத கேள்வி கேட்க எவளுக்கு உரிமை இல்ல. என்ன நீ இப்படி பேசுறீங்க? உங்க மருமக பண்ண தப்பு உங்களுக்கு தப்பா தெரியலையா? நந்திதாவின் அம்மா கேட்டார். அவ என்ன தப்பு பண்ணான்னு சொல்லி சொல்ற?
அதுதான் நந்திதா சொல்றாளே, உயிரை காதலிச்சொன்னு இவ கல்யாணம் பண்ணிக்கல. ஆமா, உயிரை காதலிச்சு அவ கல்யாணம் பண்ணிக்கல. அவ ஃப்ரெண்டான உன் மகளுக்கு உதவி இருக்கா. இதுல அவ பண்ண தப்பு என்ன இருக்கு? அக்னி, உனக்கு பசிக்கல, நீ போய் சாப்பிடு. வாம்மா, நீ கிச்சனுக்கு வா, நான் உனக்கு சூடா தோசை ஊத்தி கொடுக்குறேன், அங்கேயே உட்கார்ந்து சாப்பிடு. சுந்தரி அவள் கரத்தை பிடித்து அழைத்து செல்ல, ஆமாமா நீ சொன்னது ரொம்ப சரி சுந்தரி, வேலைக்காரிங்க கிச்சன்ல தான் உட்கார்ந்து சாப்பிடணும் நந்திதா கூற, வாய மூடு நந்திதா, இனிமே நீ அக்னிய பத்தி இப்படி ஒரு வார்த்தை பேசினா அப்புறம் நான் நானா இருக்க மாட்டேன், புரியுதா? நந்திதா இதை எதிர்பார்க்கவில்லை. அத்தை இவ்வளவு கடுமையாக பேசி அவள் இன்று வரை பார்த்ததும் இல்லை. அவள் நா அப்படியே அடங்கி போனது. மதியம் திடீரென்று வீட்டிற்கு வந்த உயிர் மிகவும் கோபமாக மாமா என்று கத்தினான். நந்திதா அப்பா பதறி அடித்துக் கொண்டு ஹாலுக்கு வந்தார். பின்னாலேயே நந்திதா அவள் அம்மா மட்டுமல்ல, உயிரின் அம்மா கவிதா, அவள் அம்மா அக்னி அனைவரும் பதறி அடித்துக் கொண்டு ஓடி வந்தனர். கையில் இருந்த செக்கை மாமா முகத்தில் வீசி எறிந்தவன், உங்க தம்பி கிட்ட இந்த செக்கை கொடுத்து அனுப்புனது நீங்க தானே? கோபமாக கேட்டார். கீழே விழுந்து கிடக்கும் செக்கில் இருபத்தி ஐந்து லட்சம் எழுதப்பட்டிருக்கிறது. அச்சு அசல் உயிரின் கையெழுத்தும் போடப்பட்டிருக்கிறது. மாமாவின் தலை குனிந்தது. என்னுடைய கையெழுத்து அப்படியே பிசாகாம போல தெரிஞ்ச உங்களுக்கு எல்லா சைனுக்கு பின்னாடியும் நான் ஒரு புள்ளி வைக்கிறத கவனிக்க தெரியல, அதனாலேயே மாட்டிக்கிட்டீங்க. சந்தேகம் வந்து பேங்க் மேனேஜர் என்னை கூப்பிட்டு கேட்கும் போதுதான் உங்க தில்லு முள்ளு தெரிய வருது. இப்ப பேங்க்ல காசு இல்ல, மதியத்துக்கு மேல வந்து வாங்கிக்க சொல்லி உங்க தம்பியை திருப்பி அனுப்பிட சொன்னேன். பேங்க்ல போய் இந்த செக்கை வாங்கிட்டு வரேன். என்னுடைய பேங்க் பாஸ்புக்கு, செக் லீஃப் இதையெல்லாம் பாதுகாப்பா வைக்கிற பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைச்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்ப நீங்க புரிய வச்சுட்டீங்க. என்னங்க, எதுக்காக இப்படி ஒரு தப்பு பண்ணீங்க? நந்திதா அம்மா கேட்க, என்ன வேற என்ன செய்ய சொல்ற? உதவின்னு ஒரு ஆயிரம் தடவை கேட்கிறான். கையை கட்டி வாயை புத்தி நிக்கிற எனக்கு எங்க இருந்து காசு? அதையெல்லாம் அவன்கிட்ட சொல்லிட்டா இருக்க முடியும்? அதனாலதான் இப்படி செஞ்சேன். அதுக்காக இப்படியா என்றவர் உயிரை பார்த்தார். உயிர், மாமா ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டாருப்பா, இந்த ஒரு தடவை மன்னிச்சிடு பிளீஸ். நந்திதா கூனி குறுகி நிற்க, அடுத்தவங்களை குறை சொல்ல ஒரு விரலை நீட்டும் போது மத்த விரலெல்லாம் நம்மளை பார்த்துதான் இருக்குன்னு இனியாவது மத்தவங்க புரிஞ்சுக்கிட்டா நல்லது. நந்திதா அருகில் நின்றிருந்த கவிதா ஏளனமாக கூற, நீ மூடுடி என்றாள் நந்திதா. முதல்ல உங்க அப்பாவும் நீயும் மூடுங்க, பெருசா பேசுறா என்ற கவிதா நந்திதாவின் அருகில் இருந்து நகர்ந்து அக்னியின் அருகில் சென்று நின்றாள். அத்தைக்காக இந்த ஒரு தடவை மட்டும் நான் உங்களை மன்னிச்சு விடுறேன். ஆனா இதுக்கு மேலேயும் நீங்க இதே மாதிரி ஏதாவது தப்பு பண்ணீங்க, மாமானு கூட பார்க்க மாட்டேன், போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துடுவேன். கோபமாக கூறியவன் மாடி ஏறி செல்ல அவனை பார்த்து முதன் முறை பயந்து நடுங்கினாள் அக்னி. அம்மா, ஒரு மணிதான் ஆகுது, தம்பி சாப்பிட்டு இருக்க மாட்டாரு, கோபமா மாடிக்கு போறாரு, அவரை சாப்பிட வர சொல்லுங்க சுந்தரி கூற, ஐயோ, இப்படி கோபமா போறவங்கிட்ட போய் சாப்பிடவான்னு சொன்னா அவ்வளோதான். எனக்கு பயமா இருக்கு, நான் போல. அக்னி, நீ போய் உயிரை சாப்பிட கூட்டிட்டு வாமா. அத்தை, எனக்கு கூட பயமா இருக்கு. நீ ஏம்மா பயப்படுற? அவரு இந்த அளவு கோபமா பேசி நான் பார்த்ததில்ல, ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். உன்னை அவன் எதுவும் சொல்ல மாட்டான், போ போய் கூட்டிட்டு வா. சரி அத்தை. தயங்கியபடி மாடி ஏறினாள் அக்னி. பகுதி இருபத்தி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.